திமுக கூட்டணியில் குழப்பமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் முடிவுக்காக காத்திருக்கும் கட்சிகள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கோ. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு. கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருப்பதாக செய்திகளும் வெளிவந்த ஒன்றுமே இருந்துகிட்டு இருக்கு. பல உண்மையான செய்திகளும் வருது, பல பொய்யான செய்திகளுமே வருது. இதில் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ்மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் இன்னும் முடிவை அறிவிக்காததுனால எந்தெந்த தொகுதிகள் எந்தெந்த எத்தனை தொகுதிகளை போட்டிடுறாங்க என்கின்ற நிலவரம் வரலை. ஆனால் திமுக கூட்டணி தான் ரொம்ப ஒற்றுமையாக இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் திமுக கூட்டணி ஏன் இன்னும் தங்களுடைய தொகுதி பங்கீட்டை பற்றி வெளியிடலை, யாருக்கு எந்தெந்த தொகுதின்னு சொல்லலை தெரியலையே என்கிற கேள்வி குழப்பம் மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. கடந்த வாரம் கூட ஒரு வார இதழில் ஒரு கட்டுரை வெளியாக இருந்துச்சு. திமுக ரொம்ப மமதையோட கூட்டணி கட்சிகளை நடத்துறதாகவும், விருப்பம் இருந்தால் இருக்கட்டும் இல்லைனா போகட்டும் என்பது போல கூட்டணி கட்சிகளை எல்லாம் திமுக கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்லி பயன்படுத்துவதுமே கூட செய்திகள்லாம் வெளிவந்துச்சு. திமுகவுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுகவுக்குன்னு ஒரு தனியான வாக்கு பலம் என்பது இருக்கான்னா கேள்விதான். கேள்விதான்றதோட இல்லைன்றதான் பதிலாக இருக்கும். கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு அந்த கூட்டணி கட்சிகளுடைய பலத்தினால சவாரி செஞ்சு தான் திமுகவுடைய பழக்கம். இது சட்டமன்ற தேர்தலில். பாராளுமன்ற தேர்தலையும் அதான் நிலைமை. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடைய காலில் விழுந்து கூட இவங்க அந்த கூட்டணி அமைச்சுப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அப்படி இல்லை. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறோம், நம்ம என்னென்ன வித்தையெல்லாம் செய்வோம்னு தெரியும், இப்படி எம்பிகளை நம்ம ஜெயிச்சாவோம், அப்போ கூட்டணி கட்சிகளுக்கு ஏன் இடம் கொடுத்துக்கிட்டு திரும்பி நம்ம சட்டமன்ற தேர்தலில் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்பது போல் கூட நிலைப்பாட்டில் இருப்பாங்க. ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறோம், எவராலையுமே பிரிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளில் இன்னும் தொகுதி பங்கீடுகள்லாம் முடியாமல் இருக்கிறதுக்கு பல கேள்விகளை எழுப்புது. நேற்றைய தினம் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கும் தான் தொகுதி ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் கூட வெளில வந்துட்டு இது ஒரு பெரிய திருப்தி அடைஞ்ச மாதிரிலாம் பேசலை. இதில் இப்போ எங்களே பலரும் கூப்பிட்டாங்க, இருந்தாலும் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு போவோமேமேனு விட்டுட்டு போயிட்டோம். முதல்ல இந்த இரண்டு பேருக்கு கொடுப்பதற்கான காரணம் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா முதல்ல இந்த ஒரு ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டா தான் அதே மாதிரி நிலைப்பாட்டில் மற்றவங்கள்ட்டையும் பேசுகிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளுக்கு மேலே கொடுப்பதற்கு திமுக தயாராக இல்லை. ஆனால் பா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நெருக்கடி கொடுக்குதுன்னு ஒரு செய்தி வெளிவந்துட்டு இருக்கு. மக்கள் நீதி மய்யம், காங்கிரஸ், மதிமுக கிட்டே இதே நிலைப்பாடு தான் இருந்துகிட்டு இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அதை கடந்து திமுக இப்போவும் ஏதேனும் ஒரு அதிசயம் நடந்து ஐயாவுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே பட்டுடாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடையும் இருந்துகிட்டு இருப்பதாகவுமே செய்திகள் வெளிவந்துட்டு தான் இருக்கு. இதனால கூட திமுகவினுடைய தொகுதி பங்கீடு நிலவரம் முழுமையாக வெளியிடாமல் கூட இருந்திருக்கலாம். திமுக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் தன் கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும், படை பலத்தை, பண பலத்தை, அத்தனை அக்கிரமங்களுமே கூட கட்டவிழ்த்து விட்டு விடுவார்கள். ஆனால் கூட்டணி கட்சிகளை ஜெயிக்க வச்சுருவாங்களான்னா அது கடை கடினம். விசிகா ஒரு அங்கீகாரத்தை பெற்றுடணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் விசிகாவுக்குமான அங்கீகாரத்தை பெறுவதற்கு திமுக இடமளிக்குமானா கொடுக்க மாட்டாங்க. அது திமுகவுக்கே உள்ள ஒரு குணம். எப்படியாவது உள்ளடி வேலை செஞ்சாவது அவங்க தோக்கடிச்சிருவாங்கன்னு விசிகாக்காரங்களுக்கே தெரியுது. அது நீ ரெண்டு தொகுதி வேணால் வாங்கிட்டு போ, அதை மீறி பேசினா அப்புறம் இஷ்டம்தான் என்பது போலத்தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஆதவ அர்ஜுனெலாம் வேற சேர்த்துருக்குறாங்க. அதுக்கு வேற ஒரு பொது தொகுதியில் வேற கேட்டுக்கிட்டு அதுக்கெல்லாம் வேற நிறையா நடந்திருப்பதாக கூட சொல்லிகிட்டு இருக்கு. சரி, அது அவங்க கட்சி விஷயம். அதிமுக இன்னும் ஒரு கூட்டணியை இறுதி உருவத்துக்கு கொண்டு போகலை. எல்லோருடைய இப்போ திமுகவில் இருக்கிற குழப்பத்துக்காக இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கிற குழப்பத்துக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே சரி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முடிவு அறிவிக்கட்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முடிவை பொறுத்துத்தான் எங்களுடைய கூட்டணி நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க முடியும் என்கின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி தான் இன்றைக்கு வலுவான ஒரு இயக்கமாக மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள் அனைத்தும் ஒரு காணல் நீர் போன்ற காட்சியளிக்கிறதே தவிர ஒரு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கடைந்த ஒரு இயக்கமாக இல்லை. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி யாராக இருந்தாலும் நீ இங்கே வா, வாங்கிட்ட வந்து பேசணும் எனக்கு அவசியம் இல்லை என்கின்ற நிலைப்பாட்டோடு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் கூட்டணிக்காக பத்து தடவை பாஞ்சு தடவை போய் அலைஞ்சி ஓடி என்ன கொடுத்தாலும் பார்த்துக்கலாம், என்ன செஞ்சாலும் பார்த்துக்கலாம், அவங்க செய்கிற ஆட்சியாளர்கள் செய்கிற அத்தனை அக்கிரமத்தைக்கும் எதிர்த்து கூட கேள்வி கேட்காம கேட்ட சீட்டு கிடைக்கணுமே அது வரைக்கும் பொத்திக்கிட்டு தானே இருக்கும் என்ப என்பது போல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அந்த அவசியம்லாம் இல்லை. நான் உன் கூட்டணிக்காக கட்சி தொடங்கலை, என் மக்களுக்காக கட்சி தொடங்கினேன். நாளைக்கு நீ தப்பு செஞ்சாலும் உன்னை எதிர்த்து நான் கேள்வி கேட்பேன். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு. அதுதான் உண்மையான ஒரு மக்கள் இயக்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கும். இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழுவை கூட்டி கூட்டணி குறித்தான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அளித்திருந்தாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தேர்தல் இரண்டு தேர்தல் அல்ல, பல தேர்தல்களாக இந்த நாற்பது ஆண்டு காலத்தெல்லாம் சந்திச்சிருக்கக்கூடிய நபர். அரசியல் அனுபவமிக்க, அரசியல் ஆளுமையில் மிகுந்த ஒரு நபர். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளில் அரசியல் மூத்தவரும் முன்னோடியும் அவர் ஒருவர் தான். அவர் ஒரு சரியான முடிவை எடுத்து அறிவிப்பார். அது வரைக்கும் காத்திருப்போம், அந்த முடிவை வெற்றியாக்குவோம், அதுதான் வெற்றியானக்கான முடிவு என்று பாட்டாளி மக்கள் கட்சியினர் காத்துக்கிட்டு இருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய பார்வை நம் மீது பட்டுவிடாதா என்று மற்ற அரசியல் கட்சிகள் அத்தனை பேருமே தங்களுடைய மூட்டு கூட்டணி முடிவுகளை அறிவிக்காமல் தயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கதாநாயகராக, வெற்றியாளனாக, சாதனையாளனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாட்டாளி மக்கள் கட்சி முடிவை அறிவித்த அடுத்த வினாடி ஒவ்வொரு கட்சியாக தங்களுடைய முடிவை அறிவிப்பார்.
ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சிகளுடைய முடிவு அப்படியாகத்தானே இருக்கும். இந்த முறை ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய ஒரு கூட்டணி என்பது பிரம்மாண்ட கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. அந்த கூட்டணி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை இந்த தடவை பதிவு பண்ணும். நன்றி.